Praise the Lord. இஸ்ரவேலின் பரிசுத்தர் நம்முடைய நடுவிலே பெரியவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை துதித்து ஸ்தோத்திரித்து அவரை புகழ்ந்து பாடி ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் களி கூறுகிறவர்களாக காணப்படுவோமாக. இந்த வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 22வது அதிகாரம் 30வது வசனம். உயிர்த்தெழுதலில் கொள்வனையும் கொடுப்பனையும் இல்லை, அவர்கள் பரலோகத்திலே தேவதூதரைப் போல இருப்பார்கள். இங்கே உயிர்த்தெழுதலை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் கொள்வனை கொடுப்பனை கிடையாது, தேவதூதர்களைப் போல அவர்கள் பரலோகத்திலே இருப்பார்கள். ஆம், நாம் ஒவ்வொருவரும் அவ்விதமாகத்தான் தேவதூதர்களைப் போல நாம் பரலோகத்திலே காணப்படுகிற நாள் சீக்கிரமாக வருகிறது. கர்த்தர் ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். நம்மை தம்மிடமாக சேர்த்து கொள்ளுகிற ஆண்டவராக இருக்கிறார். ரோமர் 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே, ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், ஞானஸ்நானத்தின் மூலமாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்படுகிறோம். நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவருடைய உயிர்த்தெழுதலின் சாயலிலும் நிச்சயமாக இணைக்கப்பட்டிருப்போம். உயிர்த்தெழுதல் ஆம் உண்டு என்கிறத ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் அறிந்து, மரணத்தோடு நம்முடைய முடிவு அல்ல, மரணம் நம்முடைய முடிவு அல்ல, அதற்கு பின்புதான் ஒரு நித்திய வாழ்க்கையை நாம் ஆரம்பிக்கிறோம் என்கிறத அறிந்து அதற்கேற்றபடி நாம் நம்மை காத்துக்கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். யோவான் சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 25வது வசனத்தில், இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று சொன்னதை பார்க்கிறோம். நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இந்த அருமையான காலை நேரத்திலும் கூட இந்த உயிர்த்தெழுதலின் வல்லமையை தேவ பிள்ளைகளாகிய நாமும் பெற்று ஆண்டவருக்கென்று ஆம் பிரகாசிப்போம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ள எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நித்திய ஜீவனை உனக்கு தருவேன் என்கிறதை நீர் செய்த வாக்குத்தத்தம். ஆமாண்டவரே, நாங்களெல்லாம் உம்முடைய ராஜ்யத்துக்கு வந்து சேர வேண்டியவர். அதற்காக எங்களுக்கு உயிர்த்தெழுதலை வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. இந்த உயிர்த்தெழுதலின் நாளில் நாங்கள் எல்லாரும் ஆண்டவரே, கிறிஸ்துவுக்குள்ளே மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள், பின்பு உயிரோடு இருக்க நாமும் மேகங்கள் மேல் அவர்களோடு ஆண்டவருக்கு எதிர்கொண்டு போவோம் என்று சொல்லப்பட்டபடி, இப்படி என்றென்று கர்த்தரோடு கூட இருப்போம் என்று சொல்லப்பட்டபடி, அந்த மேன்மையான பாக்கியத்தில் எங்களை பங்குள்ளவர்களாக நிலைநிறுத்தும் ஆசீர்வதியும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.